ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, நம்பிக்கையாளர்களே, உங்கள் எல்லாரோடும் இன்றைக்கு இணைந்து ஜெபிப்பதில், உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று மதுரையினுடைய புதிய பேராயர் பணி பொறுப்பு ஏற்றார். பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு திரும்பி இங்கே வர்றதற்கு. தூங்கும்போது பன்னிரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் உடையாப்பட்டிக்கு சீக்கிரம் எழுந்து வர வேண்டும் என்று நான் இங்கே வந்து உங்களோடு ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறேன். இன்னைக்கு இயேசுசாமி வாயிலிருந்து ஒரு அவ்வளோ நல்ல வார்த்தை இல்லை, அவர் சொல்கிற கதையில தான் வருது. முட்டாள் அறிவிலியே அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. முட்டாள்னு எனக்கெல்லாம் பயம், எங்க என்னை பார்த்து முட்டாள்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு. உங்களுக்கு பயம் இருக்கோ இல்லவோ தெரியல, நீங்கள் முட்டாளா அறிவிலியா, ஆண்டவரால் அப்படி சொல்லப்படுவோமா என்பதுதான் இன்றைக்கு நம் எல்லார் முன் வைக்கப்படுகின்ற கேள்வி. இது எப்படி ஆரம்பிச்சது பாருங்க. ஒரு ஆள் வந்து, ஆண்டவரே என் சொத்தை பங்கு பிரித்து கொடுக்க என் சகோதரனுக்கு சொல்லும். பாருங்க, அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்துதான். நிலம்னு இருந்ததுன்னா அது எல்லாம் மூத்த பிள்ளைக்கு தானா, மூத்த மகனுக்கு தானா. சில ஊருங்களில் மீதி இருக்கிறது தான் மற்ற தட்டுமுட்டு ஜாமான்கள், அசையும் சொத்துக்கள், இதுதான் மற்றவங்களுக்குன்னு இருந்தது போல இருக்கு. ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம். ஆண்டவர் வந்து முதல் முதல்ல என்ன சொல்றாரு, நான் அதுக்கெல்லாம் வரல, நான் ஜட்ஜு கிடையாது, நிலத்தை பங்கு போட்டு கொடுக்குற ஆள் நான் கிடையாது. ஒன்று எனக்கு பிடிச்சிருக்கு, the modesty of Jesus. He doesn't want to pretend he knows everything. எல்லாம் தெரியும்னு ஆண்டவரே காட்டிக்க விரும்பல. நான் தான் சரியா பங்கு போட்டு கொடுப்பேன் சொல்ல. சில பேருக்கு ரொம்ப தங்களை பற்றி ரொம்ப உயர்ந்த மதிப்பீடு, எல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் best, east or west I am the best அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிறது. சாமி பாருங்க, நான் வரமாட்டேன், எனக்கு தெரியாது, நான் வரலன்னு சொல்றார். சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பணத்து மேல, சொத்துக்கள் மேல, உலக பொருட்கள் மேல தீராத ஆசை இருக்கிறது. ஆகையினால்தான் இப்படி மன வருத்தத்தோடு குமுறலோடு என்னிடம் வருகிறார்கள் என்று நினைத்தாரோ என்னவோ, அந்த நேரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு போதனையை கொடுக்கிறார். பொருள் ஆசை தான் எல்லாத்துக்கும் காரணம். உலக செல்வத்தின் மீது ஆசை கொண்டிராதபடி கவனமாயிருங்கள் என்று ஒரு கதையை சொன்னார் ஆண்டவர். ஒரு பெரிய பணக்காரன், ஏராளமான நிலம் இருக்கு, நிறைய விளையுது. அவனுக்கு ஒரு கவலை. எல்லாருக்கும் என்ன கவலை? அடுத்த வேளை என்ன சாப்பிடுவோன்னு கவலை, இந்த வாரம் எப்படி போகும்னு கவலை, இந்த மாதம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்கிற சம்பளத்தை வச்சு ஓட்டலாமான்னு கவலை. இவனுக்கு கவலை என்ன? இவ்வளவு விளைஞ்சிருக்கு, இந்த தானியத்தெல்லாம் நான் எங்கே போய் கொட்டி வைக்கிறது? உடனே அவன் தனக்கு தானே பேசிக்கொள்கிறான், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும், இருக்கிற சின்ன களஞ்சியத்தை இடிச்சிட்டு பெருசாக கட்டுவேன், அதில் எனக்கு விளைஞ்சதெல்லாம் சேர்த்து வைப்பேன். அப்புறம் இன்னும் பேசிக்கிறார் அவரு, நெஞ்சே உண்டு இளைப்பாரு, என்ஜாய் பண்ண, அனுபவி ராஜா அனுபவி அப்படின்னு சொல்லி நான் நிம்மதியாக இருப்பேன். பாரு எப்படிலாம் பேசுறான்னு சொல்லு. உடனே அன்னைக்கே கடவுள் சொல்றாராம், முட்டாளே, அறிவிலேயே இன்னைக்கே உன் உயிர் போக போகுது. உடனே இயேசு கேட்கிறார், அவன் சொத்து வச்ச செல்வம்லாம் யாருக்கு போய் சேரும் என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, நாம் எல்லாம் முட்டாள் தான். எப்போ கடவுளால் தான் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காத போது. சில பேருக்கு இருக்கிற திமிரப்பார், கார் வச்சிருக்காங்களா, நல்ல கார் வச்சிருக்காங்களாம், ரொம்ப மாடர்ன் டூ வீலர் வச்சிருக்கிறாங்களாம், பட்டு புடவெல்லாம் வச்சிருக்கிறாங்களாம். யாரும் விவசாயம் அதிகமாக செய்யலை நம்ம ஊரில். இப்போ ஏதேதோ அடுக்கி அடுக்கி நகையாக வச்சிருக்காங்களாம். என்ஜாய் பண்ண, திருப்பி திருப்பி பாரு, பணத்தையும் எண்ணி பாரு, நகையெல்லாம் எடுத்து பாரு. என்ன நம்முடைய தவறு?
ஆண்டவர் தான் எல்லாம் கொடுத்தார். அவனை பொறுத்த மட்டில் மழை இல்லாம போயிருந்தா என்னடா செய்வ? முதல்ல நிலம் யாருடையதுடா? நிலத்தை கடவுள் தானே கொடுத்தார், மழையை கடவுள் தானே கொடுத்தார். அந்த ஆண்டு பஞ்சம் வந்திருக்கலாமே, அந்த ஆண்டு கொள்ளை நோய் வந்திருக்கலாமே, எதுவுமே இல்லாமல் போய்விடுமே. கடவுளை மறக்கிறவர்கள் எல்லாரும் முட்டாள்கள். எவ்வளோ பேர் கடவுள் இல்லாது போல தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இன்றைக்கு ஆண்டவரால் அழைக்கப்படுகிறோம். நான் எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்தேன் என்று நம்பி அதற்கேற்ப நீ வாழ்கிறாய். உன் உயிர், உன் நம்பிக்கை, உன் உருவாக்கம், நீ படிக்கின்ற பள்ளி, வேலை செய்கின்ற அலுவலகம் எல்லாமே நான் தானே கொடுத்தேன், என்னை மறந்து விடாதே ஆண்டவர் சொல்வது பாரு. ரெண்டாவது பாருங்க, இந்த சின்ன ஓமை கதையில நிறைய தடவை இங்கிலீஷில் ஐ ஐ ஐன்னு வருது. அப்புறம் ஒரு நாலு தடவை my my மையா. யுவர் கிடையாது, தேர் கிடையாது, அவர் கிடையாது. என்னுடையது என்னுடையது, நான் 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 என்று சொல்கிற எல்லாரும் முட்டாள்தான். நான் தான் பெரியவர். அடுத்தவர்கள் இருக்கிறார்கள், நீங்கள் வாருங்கள், அவர்களுக்கு தேவை, நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். இப்படி பல பேர் சொல்வதே கிடையாது. தன்னையே மையமாக வைத்து வாழ்வது. They think they are the center of the whole world. உலகத்தின் சென்டர் நாம் கிடையாது, கடவுள். அவன் மறந்துவிட்டான் பல முறை. நான் ஏன் களஞ்சியம், நான் என்ஜாய் பண்ணுவேன், எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். பாருங்க, இப்படி வாழவே கூடாது. பாருங்க, அடுத்தவர்களை நினைக்க வேண்டும், கடவுளை நினைக்க வேண்டும். கடவுளை மறந்தான், தன்னை மட்டுமே நினைத்தான். மூன்றாவது பாருங்கள், He forgot other people, மற்றவர்களை மறந்தான். எவ்வளோ பேர் கூட இருக்கிறவங்களே மறந்துடுறாங்க. வயசான அப்பா அம்மா, தாத்தா பாட்டி மறந்துடுறது. நோயுற்றிருக்கிறார்கள் சில பேர், அவர்களை இக்னோர் பண்ணுவது, கண்டுகொள்ளாமல் இருப்பது, வெறுப்பது, எரிச்சலோடு நடத்துவது.
பட்டினியா எவ்வளோ பேர் கிடக்கிறார்கள், கண்டுகொள்ளாமல் இருப்பது. இன்னும் சில வாரத்தில் வாசிப்போம், பதினாறாம் அதிகாரத்தில், இது பன்னிரெண்டுல இந்த கதை. ஆண்டவர் சொன்னாரே, பணக்காரனும் ஏழை லாசரும் என்று. அவன் என்ன செஞ்சான்? அடிச்சானா உதைச்சானா? அந்த ஏழை லாசரை அடிக்கல, உதைக்கல, அவர் பாட்டில் கண்டுக்காம இருந்தார். Indifference, not minding people, ignoring persons in need. முட்டாள். அப்பா அம்மாவை பார்த்துக்கலன்னா, அடிபட்டு இருக்கவங்களை பார்த்துக்கலன்னா, நோயுற்றவர்களை பார்த்து கொள்ளவில்லை என்றால் நாம் எல்லாரும் முட்டாள். எனக்கு மட்டும் கேக் இருந்தால் போதாது, சாக்லேட் இருந்தால் போதாது, என் தம்பிக்கும் வேணும், அண்ணனுக்கும் வேணும். அப்படி நீ நினைக்கலன்னா நீ டீச்சர் போட்டிருப்பாங்க, எக்ஸலண்ட், வெரி குட், டிஸ்டிங்ஷன் வாங்கியிருப்ப. நீ முட்டாள் தான். கடவுள் முன்னாடி நீ முட்டாள். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாலும் முட்டாள். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா நீ இன்டெலிஜென்ட்னு நினச்சிட்டு இருக்கிற. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், அவன் வந்து தேவையில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பேன் என்று ஏன் நினைக்கவில்லை? அவனுடைய ஊரிலும் நாட்டிலும் எத்தனையோ ஏழைகள் இருந்தார்களே, ஆ நினைக்கவே இல்லையே பாருங்கள். இன்னொன்று, அவன் முட்டாள் ஏன் தெரியுமா? கடவுளுடைய திட்டத்தை தேடவில்லை. நம்ம கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் சொல்றோம், உம்முடைய விருப்பம் விண்ணகத்தில் நிறைவேறுவது போல மண்ணகத்திலும் நிறைவேறும். இவர் பாரு, ஏன் இஷ்டம், நான் என்ன செய்ய போறேன்? நிறைய பேர் இன்னைக்கு ஏன் இஷ்டம் ஜெபம் மட்டும் சொல்றது, கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை. ஆனா அன்றாட வாழ்க்கையில குடும்பத்துல ஏதாவது ஒரு பொது காரியம் வரும்போது எதுக்கெடுத்தாலும் ஏன் இஷ்டம், உன் இஷ்டம் கிடையாது, கடவுளுடைய இஷ்டம். புனித பிரான்சிஸ் அசிசியார் படத்துக்கு கீழே அவர் அடிக்கடி சொன்ன ஒரு வார்த்தை எழுதி போட்டிருக்கும். நானே கூட அந்த படத்தை ரொம்ப நாள் வைத்திருந்தேன். Lord, what do you want me to do now? ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? காலையில் எழுந்திருக்கணும், இல்லை இல்லை என்ன கொஞ்ச நேரம் தூங்கு, பூசை பாதி பூசைக்கு வா, எழுந்திருக்கிறது இல்லை. இன்னைக்கு இந்த வேலையை செய்யணும், அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம். கடவுளுடைய விருப்பம் வேறு, உன்னுடைய விருப்பம் வேறு. உன்னுடைய விருப்பத்தையே நிறைவேற்றுவது.
கடவுளுடைய விருப்பத்தை தேடாமல் தங்கள் விருப்பத்தை தேடுகிற அத்தனை பேரும் முட்டாள்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், கிறிஸ்துவோடு நீங்கள் உயிர்த்தெழுந்தால் மேலுலகில் உள்ளவற்றை நாடுங்கள், ஆண்டவர் இயேசுவை நாடுங்கள், அவருக்கு முதலிடம் கொடுங்கள். மற்றதெல்லாம் நிரந்தரம் அல்ல. சில பேர் சொல்லலாம், சாமி என்கிட்ட ஏது பணம், காசே இல்லை, செலவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். மற்ற திறமைகள் இருக்கலாம், பாடுவதில் திறமை, ஆடுவதில் திறமை, படிப்பதில் திறமை. ஒருவேளை நீ அழகாக இருப்பது போல நினைத்து கொள்ளலாம், உண்மையாகவே அழகாக கூட இருக்கலாம். பேசுவதில் திறமை, ஏதெதிலோ செல்வத்தில் சிறந்தவராக இருக்கலாம். எந்த திறமை இருந்தாலும், எந்த செல்வம் இருந்தாலும், ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே என்னை மையப்படுத்த மாட்டேன், ஆண்டவரே தேவையில் இருப்பவர்களுக்காக என் திறமைகளை, நேரத்தை, உழைப்பை கொடுப்பேன், ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தையே தேடுவேன் என்று வாழ வேண்டும். புனித ஜான் மரிய வியானி அறிவு படிப்பதற்கு அவருக்கு அதிகமாக இல்லை. லத்தீன் படிக்கணும் அந்த காலத்தெல்லாம், இப்போ கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. சாமியார் ஆகணும்னா ஏறவே இல்லை அந்த மரமண்டைக்கு. திருப்பி திருப்பி ஃபெயிலு, வீட்டுக்கு வேற அனுப்புகிறாங்க. ஒரு சாமியார் தனியாக டியூஷன் போட்டுலாம் கொடுத்தார். ஆனால் கடவுளிடம் அவர் முட்டாளாக இல்லையே. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் பிறந்தார். அந்த காலத்தெல்லாம் ஒரு இருபத்தி மூணு வயசுலேயே சாமியார் ஆயிட்டாங்க. ஃபெயிலு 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 அப்படின்னா இவர் முப்பது வயசுக்கு மேலே தான் சாமியார் ஆனார். முப்பத்தி ரெண்டு வயசில் அந்த ஆர்ஸ் என்ற ஊருக்கு போனார். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் அங்கே இருந்தார். எழுபத்தி மூணு வயசில் மரித்தார். அப்பப்பா என்ன வாழ்க்கை! உலகத்தின் பார்வையில் முட்டாளாயிருந்தார். இந்த முட்டாளை தேடி பல ஊர்களிலிருந்து ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் போட்டு மக்கள் பார்க்க வந்தார்கள், அவருடைய அறிவுரையை கேட்க.
அவரிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய, நற்கருணை ஆண்டவரை அவருடைய கரங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள, நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்க நான் பல முறை அங்கே சென்றிருக்கிறேன். ஆர்ஸ் நகரத்துக்கு, பிரான்சில் இருக்கிற நகரத்துக்கு. அப்படியே உள்ளம் சிலிர்க்கிறது. ஏழ்மை, எளிமை. பதினெட்டு மணி நேரம் பாவ சங்கீர்த்தனம் கேட்பாராம் சில நாட்களிலே. நற்கருணை ஆண்டவர் முன் ஆராதித்து கொண்டே இருப்பாராம். பாருங்கள், அவர் முட்டாள் இல்லை, அவர் ஞானி, புனித. அவர் நமக்கு வழிகாட்டுவாராக. நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாய், முட்டாள் இல்லை. உலகின் பார்வையில் அவர் அறிவிலியாக தோன்றலாம். ஆண்டவருக்கு முதலிடம், தேவையில் இருப்பவர்களுக்கு இரண்டாம் இடம். தன்னை மையமாக வைக்கவில்லை. என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது. தன்னுடைய விருப்பத்தை தேடவில்லை. உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காகட்டும். அன்பு தாய் அன்னை மரியாவை போல, புனித ஜான் மரிய வியானியைப் போல நாம் எல்லாரும் ஞானிகளாக இருப்போம். ஆண்டவர் நம்மை முட்டாள் என்று சொல்லாத விதத்திலே வாழ்ந்து காட்டுவோம். ஆமென்.